வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கின்றோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி எம்மை ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கின்றோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி எம்மை ஆளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே, ஆலோசனை கர்த்தரே, எம்மை ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கின்றோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி எம்மை ஆளுகை செய்யும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு முறை ஞாயிறு நோக்கி நடப்போம் என்ற வழிபாட்டினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னும் ஒரு புதியதொரு காலத்தை இறைவன் இன்று எங்களுக்கு தந்திருக்கின்றார். திருவழிபாட்டு நாட்காட்டியிலே முதலாவது காலமாகிய இந்த திருவழி திருவருகை காலத்தில் காலடி பதித்திருக்கின்ற நாங்கள் இந்த திருவருகை காலத்தின் முதலாவது ஞாயிறு எங்களை நம்பிக்கையுடன் வாழ வேண்டும் என்று அழைத்து நிற்கின்றது. இருளிலே நடந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்களும் ஒளியை நோக்கி நடப்போம் என்ற நம்பிக்கையுடன் வாழ ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு எங்களை அழைத்து நிற்கின்றது. ஆகவே இன்றைய வாசகங்கள் எங்களுக்கு உணர்த்தி நிற்பது யாதெனில், எச்சரிக்கையுடன் நாங்கள் விழிப்பாய் இருக்க வேண்டும். எச்சரிக்கையுடன் நாங்கள் விழிப்பாய் இருக்க வேண்டும். ஆகவே இந்த ஞாயிறு நோக்கி நடப்போம் என்ற வழிபாட்டில் பங்கெடுக்கின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் எச்சரிக்கையுடன் விழிப்பாய் இருந்து எங்களுடைய நம்பிக்கையை மென்மேலும் ஆழப்படுத்த ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு விழாவை நாங்கள் அர்த்தமுள்ள முறையில் கொண்டாட எங்களுக்கு தகுந்த காலமாக எங்களுக்கு தந்தருளி இருக்கின்றார். ஆகவே இந்த வழிபாட்டிலே நாங்கள் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் எங்களுடைய நம்பிக்கையை ஆழப்படுத்துவோம் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் பங்கெடுப்போம்.
அன்பின் இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் மற்றும் பொது நிலையினரையும் மறைப்பணியாளர்களையும் மறை ஆசிரியர்களையும் வழிநடத்தியருளும்.
இந்த புதிய நாளை தந்தமைக்கு உமக்கு நன்றி கூறுகின்றோம். கடந்த காலங்களில் கண்ணின் இமை போல பார்த்து காத்தது போல இனிவரும் காலங்களிலும் காத்தருளும்.
என் பெற்றோரையும் அவர்களின் தொழில் துறைகளையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும்.
இயற்கை சீற்றங்களிலிருந்து எம்மையும் எமது மக்களையும் பாதுகாத்தருளும்.
அறிவையும் ஞானத்தையும் திடத்தையும் தரும் ஆண்டவரே, இங்கு கூடியுள்ள அனைத்து சிறார்களின் ஒழுக்கத்திற்காக உம்மிடம் மன்றாடுகின்றோம். இங்கு கூடியிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கற்பதற்கு ஞானத்தையும் அறிவையும் தந்தருளும். ஆமென்.
இந்த மன்றாட்டுக்கள் அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இறைஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவரது இல்லத்திற்கு மன அமைதி மகிழ்வோடு செல்வோம். ஆண்டவரே, உம் மாளிகைக்குள் நுழைய முன் இருந்த மனநிலையை விட உம் கோட்டையாகும் இல்லத்திற்குள் நுழைந்த போது எமக்குள் ஒருவித சமாதான உணர்வு ஏற்படுவதுடன் அவரின் பாதுகாப்பு என்றும் எமக்குள் நிலை நிற்கும் என்பது புலப்படுகிறது. உங்கள் பதில் பல்லவியாக: அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வோடு ஆண்டவர்
இல்லத்திற்கு போவோம்.
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்த உன் வாயில்களில் நிற்கின்றோம். அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரது திருக்குலத்தார் அங்கே செல்கின்றனர். இஸ்ராயேல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கு இணங்க ஆண்டவரது பெயர் பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்தச் செல்வதாக. அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன. அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள்.
அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
எருசலேமில் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வாராக. உன் கோட்டைக்குள் அமைதி நிலவுவதாக. உன் மாளிகைகளில் நல்வாழ்வு இருப்பதாக.
அகமகிழ்வோடு
அவரது இல்லத்திற்கு போவோம். உன்னுள் சமாதானம் நிலவுவதாக. இன்று நான் என் சகோதர சார்பிலும் என் நண்பர் சார்பிலும் உன்னை வாழ்த்துகின்றேன். நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கிருப்பதால் உன்னில் நலம் பெறும்படி நான் மன்றாடுவேன். அகமகிழ்வோடு ஆண்டவர்
இல்லத்திற்கு போவோம்.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி நாலு, இறைவசனங்கள் முப்பத்தி ஏழு தொடக்கம் நாற்பத்தி நாலு வரை. அக்காலத்தில் மானிட மகன் வருகையை பற்றி இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே மானிட மகன் வருகையின் போது இருக்கும். வெள்ளப்பெருக்கு முந்தைய காலத்தில் நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திரு திருமணம் செய்து கொண்டு உண்டும் குடித்து வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அனைவரையும் அடித்து செல்லும் வரை அவர்கள் எதையும் அறியாதிருந்தார்கள். அப்படியே மானிட மகன் வருகையின் போது இருக்கும். இருவர் வயலில் இருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் திரிகையில் மாவரைத்து கொண்டிருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் என் நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழி விழி வைத்து தம் வீட்டை கன்னமிட விடமாட்டார். எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலத்தினுடைய முதலாவது ஞாயிறு ஞாயிறுக்குள்ளே நாங்கள் காலடி எடுத்து வைக்கின்றோம். திருவருகை காலம் என்பது எம்மையே ஆயத்தப்படுத்தி இறைவனுடைய வருகைக்காக எம் மனதையும் எம் உள்ளத்தையும் ஆயத்தப்படுத்தி இறைவனை எம் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்கின்ற ஒரு வாரமாகவே இந்த திருவருகை காலம் காணப்படுகின்றது. இந்த திருவருகை காலத்திலுடைய இயேசுநாதர் இரண்டாம் வருகையின் போது எவ்வாறு தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்துவார் என்பதையும், அதற்காக நாங்கள் எவ்வாறு நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதை பற்றியும் இன்றைய நற்செய்தியானது மிகவும் அழகாக எடுத்து உரைக்கின்றது.
இயேசுநாதருடைய சீடர்களை பார்க்கின்ற போது அவர்கள் இயேசுநாதரோடு பயணித்து அவருடைய அரும் செயல்கள் செயல்களை கண்கூடாக பார்த்து அவரோடு பயணித்தவர்கள் இறைவனுடைய மகிமையினையும் அவருடைய உண்மை தன்மையினையும் அறியாது அவருடைய வாழ்வையை மாய்த்து கொள்கின்ற ஒரு கட்டத்தையே பார்க்கின்றோம். மிகவும் சிறப்பாக இன்றைய நாளிலே அவர்கள் மானிட மகனுடைய வருகை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி அறியாத நிலையை பார்க்கின்றோம். அந்த ஒரு நற்செய்தி பகுதியை தான் இன்றைய நாளிலே பார்க்கின்றோம். இந்த நற்செய்தியானது இயேசுநாதர் தன்னுடைய சீடர்களுக்கு மானுட மகனுடைய வருகை எவ்வாறு நிகழும் என்பதை பற்றி அவர்களுக்கு படிப்பிக்கின்ற ஒரு நற்செய்தியாக காணப்படுகின்றது. அத்தோடு இயேசுநாதர் ஒரு நல்ல ஒரு உதாரணத்தை எடுத்து காட்டுகின்றார். நோவாவை எடுத்துக்காட்டி அவருடைய உண்மை தன்மையினையும் நேர்மையினையும் ஆண்டவர் இயேசுவினுடைய வருகைக்காக, இறைவனுடைய வருகைக்காக தன்னுடைய வாழ்வை எவ்வாறு ஆயத்தப்படுத்தினார் என்பதை பற்றியும் அவர் எடுத்து காட்டுகின்றார். அவருடைய நேர்மை தன்மையினால் இறைவனுடைய படிப்பினைகளை நல்ல முறையிலே அறிந்து இருந்ததினால் அவர் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு இறைவனுடைய மகிமையினை பெற்றுக்கொள் பெற்றுக்கொள்கின்ற ஒரு நபராக காணப்படுகின்றார். யார் யாரெல்லாம் இறைவனுடைய மகிமையை, இறைவனுடைய திட்டத்தை அறியாது தான் தோன்றித்தனமாக வாழ்ந்தார்களோ அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இறைவனுடைய மகிமையை அவர்கள் சுவைக்க மறுத்து விட்டார்கள். ஆகவேதான் இன்றைய நற்செய்தியானது இறைவனுடைய மகிமையும் இறைவனுடைய அழைப்பையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கின்ற போது இறைவனுடைய பிரசன்னத்திலே நாங்கள் அவரோடு பயணிக்க முடியும் என்பதை இன்றைய நற்செய்தி கூறுகின்றது. அத்தோடு இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், இரண்டாம் வருகை எப்போது வரும், எந்த நேரத்திலே வரும் என்பதை பற்றி அவர்கள் தெளிவுபடுத்தவில்லை. மாறாக இறைவனுடைய வருகை, இயேசுநாதருடைய வருகையின் பின்பு அது எவ்வாறு நிகழும், அதாவது இயேசுநாதர் மாட்சிமை மிக்கவராகவும் வல்லமை மிக்கவராகவும் நடு தீர்ப்பு வழங்குபவராகவும் நம் மத்தியிலே வீற்றிருந்து நம்மளுடைய குறை நிறைகளை அறிந்து நம்மளுடைய வாழ்வையே மாட்சிமைப்படுத்துகின்ற ஒரு நிலை இருக்கும் என்பதை பற்றி இன்றைய இந்த நற்செய்தியானது நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இன்றைய இந்த நற்செய்தியானது எனக்கு என்ன செய்தியை கொடுக்கின்றது என்றால், இறைவனுடைய வருகைக்காக நான் எவ்வாறு விழிப்போடு என்னையே ஆயத்தப்படுத்த வேண்டும், இறைவனுடைய வருகைக்காக அவருடைய எதிர்நோக்கு எவ்வாறு என்பதை நான் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய நாள் நற்செய்தி எனக்கு தெளிவுபடுத்துகின்றது. என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய இந்த இறை அழைத்தல் வாழ்விலே நான் பல்வேறுபட்ட நபர்களை பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களிலே சம்பவங்கள் மூலமாக நான் சந்தி சந்தித்திருக்கின்றேன்.
இருந்தும் கூட ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நிகழ் நிகழ்வுகளும் வெவ்வேறு விதமான செயற்பாடுகளை, வெவ்வேறு விதமான விழுமிய கருத்துக்களை எனக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றன. இருந்தும் கூட நான் உண்மை தன்மை, இறைவனுடைய உண்மை தன்மையினை நான் தெளிவாக கண்டுகொள்ளாத நேரத்தில் நான் வீழ்ந்து விடுகின்றவனாக, அதனுடைய உண்மை தன்மையினை நான் தெளிவு தெளிவுற அறியாத நிலையிலே நான் இறைவனை விட்டு செல்கின்றவனாகவே காணப்படுகின்றேன். மிகவும் முக்கியமாக என்னுடைய அழைத்தல் வாழ்விலே என்னுடைய ஆன்மீகம் என்கின்ற ஒரு கடப்பாடான ஒரு முக்கிய பகுதி காணப்படுகின்றது. இந்த ஆன்மீக பகுதியிலே எனக்கு துன்பங்கள் வருகின்ற போது, துயரங்கள் வருகின்ற போது, மனதிலே ஒரு தாழ்ச்சியான ஒரு நிகழ்வுகள் நடக்கின்ற போது நான் இறைவனையே நான் பழி வாங்கிக் கொள்கின்றேன். ஏன் இறைவன் இவனை எனக்கு இவ வெற்றியெல்லாம் கொடுக்கின்றார், இவ்வாறான துன்பங்களை எல்லாம் கொடுக்கின்றார் என்கின்ற ஒரு பழியினை இறைவனின் மேலே நான் சுமத்துகின்றேன். ஆனால் நான் எவ்வாறான செயற்பாடுகளை நான் செய்கின்றேன், ஆனால் நான் என்ன செய்திருக்கின்றேன், இறைவனுடைய விருப்பத்தை, இறைவனுடைய திட்டத்தை அறிவதற்கு நான் என்ன செய்திருக்கின்றேன் என்று நான் முழுமையாக அறிய தவறுகின்றேன். ஆகவே இறைவனுடைய திட்டத்தை நான் முழுமையாக அறிவதற்கு என்னை நான் தாழ்த்தி கொண்டு இறைவனுடைய திட்டத்தை நான் முழுமையாக அறிகின்ற போது இறைவனுடைய அன்பின் பாதையிலே இறைவனுடைய விழுமிய கருத்துக்களை நான் என்னுடைய வாழ்விலே விழி விழுமிய கருத்துக்களை நான் வாழ்வாக்க முடியும். அதே சமயம் இறைவனுடைய அன்பு செய்தியை நான் மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க முடியும் என்கின்ற ஒரு செய்தியை இன்றைய நாள் நற்செய்தியானது எனக்கு கொடுக்கின்றது. இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுக்கு இந்த உலகத்திலே இருக்கின்றது நல்லது எது, கெட்டது எது என்கின்ற நல்ல தெரிவினை தெரிவு செய்வதற்கு நாங்கள் மாறாட்ட நிலையிலே காணப்படுகின்றோம். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்கின்ற அந்த கருத்துக்கு ஏற்ப எல்லாமே நல்லதாகவே தோன்றுகின்றது. எது தீமை எது நல்லது என்பதை நாங்கள் சரியாக சரியான முறையிலே தெரிவு செய்கிற தெரிவு செய்வதற்கு நாங்கள் தவறி விடுகின்றோம். இவ்வாறான நல்லது எது என்பது என்கின்ற ஒரு செய்தியை நாங்கள் பெறுவதற்கு இறைவனோடு ஒன்றித்திருக்கின்ற போது, இறைவனோடு இறைவனுடைய வார்த்தைகளை, இறைவனுடைய செய்திகளை நாங்கள் நம்முடைய வாழ்வாழ்கின்ற போது எது நல்லது என்கின்ற நல்ல செய்தியை நாங்கள் நல்ல முறையிலே தெரிவு செய்ய முடியும். அதாவது பத்து தோழியர்களை பார்க்கின்றோம். அறிவிலியாக இருந்த ஐந்து பேரும் முன்மதி உள்ள ஐந்து பேரையும் பார்க்கின்றோம். அந்த முன்மதி உள்ள ஐந்து பேரும் அந்த திருமண மண்டபத்திற்கு செல்கின்ற ஒரு நல்ல நிலையினை பெறுகின்றார்கள் பெறுகின்றார்கள். ஆகவே இறைவனுடைய அன்பினையும் இறைவனுடைய இரக்கத்தினையும் நாங்கள் சுவைக்க வேண்டும் என்றால் நாங்கள் காத்திருக்கின்ற போது, உண்மையாக காத்திருக்கின்ற போது இறைவனுடைய அன்பு செய்தியை நாங்கள் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்கின்றோம். அதே சமயம் எம் வாழ்விலே வாழ்வாக்குகின்றோம். ஆகவே இந்த ஐந்து முன்மதி உள்ள தோழிகளைப் போல நாங்களும் எம்முடைய வாழ்விலே இறைவனை ஒன்றித்து வாழ் இறைவனோடு ஒன்றித்து வாழ்கின்ற போது இறைவனுடைய அன்பு பிள்ளைகளாக வாழ முடியும். இறைவனுடைய இரண்டாவது வருகையின் போது நாங்கள் இறைவனை கண்கூடாக காணக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இறைவனுடைய அன்பினையும் இரக்கத்தையும் மீண்டும் மீண்டும் சுவைக்கின்ற ஒரு நல்ல மக்களாக நாங்கள் வாழ முடியும் என்கின்ற ஒரு செய்தியை தான் இன்றைய நற்செய்தி வாசகமானது நம் அனைவருக்கும் கொடுக்கின்றது. ஆகவே இந்த நற்செய்தியினை நாங்கள் வாழ்வாக்கி இறைவனையும் மற்றவரையும் நாங்கள் பிரதிபலிக்கின்ற நல்ல மக்களாக மாற தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.
இயேசுவே, எம்மேல் நீர் பொழிந்தருளிய எல்லா நன்மைகளுக்காகவும் தாழ் பணிந்து உமக்கு மனம் நிறைந்த என் நன்றியை செலுத்துகிறேன். உமது இரக்கத்தை நான் என்றும் போற்றி புகழ்வேன். நீர் ஒருவரே என் இறைவன், என் தூயவன் என்று பறைசாற்றுவேன். என் நம்பிக்கை எல்லாம் இனி உம்மேல்தான். உமது இரக்கத்தையும் வல்லமையையும் எங்கும் அறிக்கையிடுவேன். உமது பேரன்பையும் பெருஞ்செயல்களையும் எல்லோரும் ஏற்றி போற்றுவார்களாக. இயேசுவின் பக்தி மக்கள் உள்ளங்களில் எல்லாம் அதிக அதிகமாக பரவுவதாக. உமது உதவியை பெற்று மகிழும் அனைவரும் உமது குழந்தை பருவத்திற்கு என்றும் நன்றி உள்ளவர்களாக இருந்து என்றென்றும் அவர்கள் உம்மை போற்றி மகிமைப்படுத்துவார்களாக. ஆமென். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலே எங்களை சடுதி மரணத்திலிருந்தும் சாவான பாவத்திலும் இருந்து சகல பொல்லாங்குகளிலும் இருந்து எங்களை காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலே எங்களை சடுதி மரணத்திலிருந்தும் சாவான பாவத்திலும் இருந்து சகல பொல்லாங்குகளிலும் இருந்து எங்களை காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலே எங்களை சடுதி மரணத்திலிருந்தும் சாவான பாவத்திலும் இருந்து சகல பொல்லாப்புகளிலும் இருந்து எங்களை காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.